கரூர் பெருந்துயரம் அந்த சம்பவம், அதை ஒட்டி இப்பொழுது பல வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குன்னு முந்தைய செய்தியிலேயே சொன்னேன். இப்போ என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர், அவர் இப்படி ஒரு சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க, அதை பற்றி எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தன்னுடைய ரசிகர்களையும் மக்களையும் ஒரு விதமாக பிரச்சார துணி, வேறு விதமான ஒரு பிரச்சார துணியில அவங்க அதில் சிக்கிக்கொண்டு சாகிற அளவுக்கு கூட்ட நெரிசலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரு. அதற்கு அந்த சம்பவத்திற்கே கூட காரணம் அவர்தான். அப்படிப்பட்டவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படவும் சட்டத்திற்கு முன் அவரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு, அதாவது அரசியல் கட்சி சொல்லியிருக்கா அப்படின்னா அதை தாண்டி யார் சொல்லியிருக்கான்னா சமூக செயற்பாட்டாளர்கள். இவங்க வந்து மிக முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் அவங்க கருத்து சொல்லுவாங்க. இதில் யார் இருக்காங்க அப்படின்னா முன்னாள் நீதியரசர் சந்துரு, தேவசகாயம் ஐஏஎஸ், என் ராம் அப்படிங்கிறவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு இருநூத்தி எழுபது ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், சோசியல் மீடியாவில் எழுதுகிறவங்க, டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் எழுதுகிறவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மக்களின் மனசாட்சி உலுக்கு கூட ஒரு சம்பவம். இதுக்கு வந்து தமிழக அரசு என்ன செய்ய போகிறது, சட்டத்தின் முன் விஜயை நிறுத்த வேண்டும் கேட்டிருக்காங்க. உங்களுடைய பதில் என்ன? இது நியாயம் போல தெரியுது. ஒரு ஒரு சம்பவம் அவங்களால தாங்க முடியல, அந்த நாற்பத்தி ஒரு உயிர் இழப்புங்கிறது.
ஐயோ, அவங்களுடைய தாங்க முடியலன்னு சொன்னீங்கல்ல, கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா அவங்க? கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் செத்து போன போது
அது அவங்களா வாலண்டியரியா அந்த அந்த விஷச்சாராயம், அது கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாது, நம்ம ஒரு விஷச்சாராயத்தை சாப்பிட்டு
வேங்கைவயலுக்கு போனாங்களா?
அது விசாரணை நடந்துட்டு இருக்கு. அது கோர்ட்டில் விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுனால அது சம்பந்தமாக கருத்து எதுவும்
அதே மாதிரி இந்த அண்ணா நகர்ல அந்த எட்டு வயசு சிறுமிக்கு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அது இருந்து அதுக்கு போ அதுக்கு இவங்கெல்லாம் ஏதாவது பேசுனாங்களா?
அரசு சட்ட ரீதியாக அதை அணுகி கொண்டு இருக்கிறது.
அப்புறம் அந்த ஜிப்பை ஊத்து பார்த்து இருபத்தேழு பேரை கொன்னாங்கல்ல பஹல்காம்,
ஆமா, அது வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கக்கூடாதுன்னு தகவல் சொன்னாங்க, கருத்து
அதாவது இந்த இருபத்தேழு பேர் செத்தவனை பத்தி கவலை இல்லை.
இல்லை. அதுல வந்து வேண்டுமென்றே மதத்தை கேட்டு கொண்டாங்க அப்படின்னு ஒரு மத துவேஷத்தை இந்த கவர்மெண்ட் ஏற்படுத்துதுன்னு கண்டிச்சாங்க.
ஓ, அதே அதுலயே இந்த பயில இவங்கெல்லாம் வாயால தான் சாப்பிட்றாங்களா? இந்த இருநூத்தி எழுபது பேர் சொன்னீங்கல்ல, டூ ஹண்ட்ரட் not, இவனுங்கெல்லாம் வாயால தானே சாப்பிடுவாங்க.
அப்படின்னு நம்ம நம்புறோம்.
ஆ, இதுதான் சரியான பதில். இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஆனா இவங்களுக்கும் இந்த நீதி நியாயத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆபரேஷன் சிந்தூரும் போது இதே கும்பல் தான், இதே பயலுக தான், இதே கேடுகட்டவனுக்கு தான்.
இல்லை இல்லை, இப்போ சமூக செயற்பாட்டாளர்களை வந்து ஒருமையில் பேசுவதெல்லாம் கண்டனத்திற்குரிய.
அதுல வந்து நம்ம நீதிபதி மேல இருந்த மாண்பே போற அளவுக்கு, அதாவது உங்களுக்கும் சபலம் இருக்கும், எனக்கும் சபலம் இருக்கும். ஆனா நம்ம லெவல்லையே நம்ம வந்து கண்ணியமா நடந்துக்கணும், நமக்குள்ள இருக்கக்கூடிய வக்கரங்கள் நமக்குள்ளேயே தான் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த ஆள ஒரு நடிகைக்கு போய் அதோ டாப்லெஸ்ஸா வேற நடிச்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அளவீடு மாறி இருக்கு இப்பொழுது.
நான் பார்க்கல அந்த படம், எனக்கு தெரியாது, பார்த்தவங்க யாராவது சொல்லிட்டோம்.
தெரியல,
அவங்களுடைய பதிவை தேடி போய் அளவீடுகளை பத்தி ஒரு பய
கிளாஸ் கிளாஸ் இருக்கு அவங்களுக்கு வந்து விஷயத்த சொல்லியிருக்கு
கரெக்ட், அந்த அப்பேற்பட்ட பய மனிதாபிமானத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. விமர்சனத்தை விமர்சனமா வைக்கிறதுல தவறில்லை. நிதி அமைச்சரை அரசியல்ல பெண்கள் வருதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது இப்பவும் தெரியுது, இப்பவும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. அதையும் மீறி ஒரு அம்மா அரசியலுக்கு தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டில் படித்து போய் இங்கிலாந்துல போய் படிச்சு பல்நாட்டு நிறுவனங்கள்ல பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை செஞ்சு அவங்க என்ன கட்சி ஆவனா இருக்கட்டும், ஷீலா தீட்சித் இருந்தாங்க, அதுக்கப்புறம் சபாநாயகரா கூட ஜெகஜீவன் ராம் மக இருந்தாங்க, மீரா குமார் இருந்தாங்க.
மீரா குமாரி.
நம்ம அவங்களெல்லாம் யாருமே நாம வந்து தரம் தாழ்ந்து நம்ம ஜெயலலிதாவை விமர்சிச்சதில்ல, இந்திரா காந்தியை விமர்சிச்சதில்ல, சோனியா காந்தியோட செயல்பாட்டிற்கும் பேச்சுக்கும் ஏற்ற மாதிரி தான் நம்ம அவங்கள விமர்சிக்கிறோமே தவிர இந்த பயலுக்கு மாதிரிலாம் விமர்சிக்கல. ஆனா இந்த நீதியரசர்
அவங்க மோடிய மரண வியாபாரின்னு சொன்னா இவங்க என்ன செய்தாங்கன்னு நம்ம சொல்றோம்.
அவ்வளவுதான் சொல்றான். ஆனா இந்த சந்துருன்னு இருக்காரு பாருங்க, அவரும் கும்போணத்துக்காரர் தான்.
கலரிங் கொடுத்துருப்பாருல தலைக்கு.
ஹேருக்கு கலர் தலைமுடிக்கு தானே தெரியல விடுங்க. அவர் வந்து நிதியமைச்சரை பார்த்து ஊறுகாய் மாமி அப்படிலாம் இது பண்ணோன்னா நம்ம ஆளுங்க வெறித்தனமா அவருக்கு ரியாக்ட் பண்ணோன்னே அப்புறம் அவர் ஃபேஸ்புக் பேஜையே பூட்டி வச்சுட்டார். டேய் நீங்கள்லாம் என்கிட்ட படிக்காதனடா கருத்து சொல்லுவீங்க, நான் என்னுடைய வக்கரத்தை என்னுடைய வக்கர லெவல்ல இருக்கிறவனுக்கே நான் எழுதிக்கிறேன், அந்த வக்கரத்தை நான் சுய அடைஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஆள் இருக்கக்கூடிய ஆள் அவருக்கு மரியாதை கொடுக்கணுமா சொல்லுங்க. அப்புறம் மனிதநேய ஜனநாயக கட்சின்னு ஒரு பையன் பாம்பு டான்ஸ் ஆடினா பாருங்க சட்டசபையில, அந்த பையலும் கையெழுத்து போட்டிருக்கான். கோயம்புத்தூர்ல குண்டு வச்சு கொலை செய்யறதுக்கு துணை போய் அதுக்காக நிதி வசூல் பண்ணா பாருங்க, மகா எச்சை ஜவருல்லா. என்ன யாராவது வந்து அது என்ன நீ மகா எச்ச எச்சராஜான்னு நீ சொல்லலாம், நான் மகா எச்ச ஜவருல்லா நான் சொல்லக்கூடாதா?
இப்போ எம்ஹெச் ஜவாஹிருல்லாங்கிறத நீங்க அப்படி சொல்றீங்க.
மகா எச்ச தாங்க, நீங்க தமிழ்ல எழுதி பாருங்க, அதை மகா எச்சன்னு தான் வரும். அது எம்எச் ஜவருல்லா மகா எச்ச ஜவருல்லா தான். ஆமா. அப்புறம் அவனோட கட்சியில இருக்கக்கூடியவங்க சுகிர்த்த ராணி, அதுக்கப்புறம் இந்த மதமாத்துறதையே தொழிலா வச்சிருக்கக்கூடிய என்ஜிஓங்கிற பேர்ல இயங்கக்கூடியவங்க, கவிஞருங்கிற பெயர்ல இயங்கக்கூடியவர்கள், அதாவது கவிஞர் சல்மாங்கிறவங்க கூட அதுல கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரொக்கையா
ரொக்கையா அவங்க அவங்க கூட கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்து மதத்தை மட்டும்தான் இவங்கெல்லாம் விமர்சிப்பாங்க. அதுல எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அவர் ஏன் பொமரேனியன் டாக்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல.
யார்?
ஒருவேளை பொமரேனியன் மாதிரி ஒரு கியூட்டா இருக்காரோ, மனுஷ்ய புத்திரன், அவரை போய் பொமரேனியன் என்ன காரணத்துக்காக சொல்றாங்கன்னு தெரியல, நிக் நேமா வச்சிருக்காங்க. ஒருவேளை பொமரேனியன் மாதிரி அவர் பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்காரோ என்னமோ தெரியல, அவர் ஏன் கையெழுத்து போடலன்னு தெரியல. அப்புறம் ஒரு சைக்கோ மாதிரியே பேசக்கூடியவன் இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோட தலைவர். அந்த ஆள் வந்து எதா இருந்தாலும் அப்படியே பேச ஆரம்பிக்கும் போதே இந்து மதம் சனாதனம் அவனுக்கு இப்படிதான் இதாகும். அந்த ஆள் தான் வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிர்த்து, இந்த பாரத நாட்டுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சோம். மதுக்கூர் ராமலிங்கம் அவரு.
ம்
அப்புறம் நிறைய பேர் அதுல என்னது ஓவா என் காதுல ஓன்னு விழுந்தது, ஓ இல்ல இல்ல ரைட்டு.
தோழர் அவரு இல்லையா? அவருக்கு தோழர், காம்ரேட்
அந்த மாதிரி நிறைய பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க.
என் ராம்.
ஏன் எப்பேற்பட்ட அர்பன் நக்சல்ங்க. அதாவது ஒரு எனக்கு என் ராம்னு எனக்கு அதான் ஞாபகம் இருக்கு. மயிலாப்பூர்ல ஆர் ஆர் சபா, ரசிகரஞ்சனி சபான்னு இருக்கு. அதாவது நீங்க அவருடைய பாட்டை கேட்டீங்கன்னா, பஸ்ல போய் பாட்டு சொல்லித்தரேன், அதெல்லாம் கூட நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க டி எம் கிருஷ்ணா சொல்றீங்க.
டி எம் கிருஷ்ணா பஸ்ல போய் பாடுறேன், லுங்கி கட்டிட்டு பாடுறேன், நான் பூணூல் போட மாட்டேன், அதெல்லாம் உன் சௌரியம், என்ன வேணா பண்ணு. ஆனா உன்னுடைய பாப்புலாரிட்டியை வச்சு இந்த தேசத்தையும் இந்த மதத்தையும் இழிவுபடுத்து, நீ வந்து தியாக பிரம்மத்தை பாடுவ, அவருடைய பாட்டை பாடுவ, முத்துசாமி கவிராயரை பத்தி பாடுவ, மகாகவி பாரதி பாட்டை பாடுவ, அதெல்லாம் வயிற்றுக்காக பாடிட்டு, ஆனா இவங்கெல்லாம் வந்து பிற்போக்குவாதிகள் அப்படின்னு அவங்களையும் விமர்சிப்ப. அதை தான் நம்ம கேள்வி கேட்டு ஆர் ஆர் சபால போய் முற்றுகையிட போனோம். இவர் காவல்துறையே எவ்வளவோ அழுத்தம் கொடுத்து எங்களெல்லாம் உள்ள வைக்க, நாங்க இருந்தது பத்து பேர் தான் உள்ள வைக்கணும்னு பார்த்தாரு. நல்ல வேலையா அன்னைக்கு இருந்த செல்லா சீனிவாசனும் செல்லா வைத்தியநாதனும் கடையநல்லூர் செல்லாவும் ஆடிட்டர் நாகராஜன் இவங்கெல்லாம் தர்மத்தின் பக்கம் நின்னதுனால இதாகுது. அந்த அளவுக்கு வெறுப்பு நிறைந்த, வன்மம் நிறைந்த ஒரு கொடூர மனம் படைத்தவராக தான் நான் என் ராம பார்க்கிறேன். ஆள் மட்டும் வெள்ளையா, நுனிநாக்கு இங்கிலீஷ்ல.
அதாவது இந்திரகுமார் தேரடி, மில்டன் இவங்களெல்லாம் வந்து டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்னு சொன்னவர் சவுக்கு சங்கரை வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன?
Savukku Shankar, Felix Gerald, Felix Gerald Sun நியூஸ்ல வேலை பார்த்தவன், வேற ஏதோ பத்திரிகையில வேலை பார்த்தான். அப்ப இந்திரகுமார் தேரடிலாம் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இப்ப அவ இவங்கெல்லாம் யாரு? அதாவது இவங்க இவங்க வந்து எப்படின்னா வீரமணி மாதிரி, யார் திராவிடர் யார் தமிழருங்கிறதுக்கு நான் தான் ரப்பர் ஸ்டாம்ப், கருணாநிதி, திமுக.
சரி,
அந்த மாதிரி இவங்க வந்து யார் ஜேர்னலிஸ்ட். ஆனா அவரே என்ன பண்ணுவாரு, கவர்னரை பத்தி ரொம்ப கேவலமா ஆர்டிக்கல் எழுதினா கோர்ட்ல ஜட்ஜி வரும்போது எனக்கு ஐரணியா தாங்க. எனக்கு நீதி வந்து எப்படிலாம் மாறி மாறி வருது பாருங்க. பிலிக்ஸ் ஜெரால்டையும் நம்மளுக்கு பிடிக்காதவன் தான் இந்த சரக்கு சங்கர், அது வேற. அவங்கள அரெஸ்ட் பண்ணும்போது ஏன் அப்ப வேற யாரையாவது கூப்பிட்டு கேட்கல? இந்த மீசை வச்சிருப்பானே சந்தனக்கடத்தல் வீரப்பன் மாதிரி, அவன் பேர் என்ன?
கோபால்.
கோபால். அவனை கைது செய்யும் போது ராம கூப்பிட்டு கருத்து கேட்டுதான் தீர்ப்பு எழுதினார். அப்ப பிலிக்ஸ் ஜெரால்டையோ இல்லை இவங்களையோ இது பண்ணும்போது என்ன பண்ணிருக்கணும்? நமக்கு பிடிக்க இன்னொரு பயலையும் நமக்கு பிடிக்காது. இந்த ஒல்லியா இருப்பானே ஒருத்தன், அவன் பேர் என்னங்க, சோசியல் மீடியால எழு கிஷோர் கே சுவாமியை கூப்பிட்டு கேட்டிருக்கணும்ல.
கிஷோர் கேஸ்வான்.
நீ என்ன கூப்பிட வேணாம், உன்னை கூப்பிட வேணாம், வேற யாரையாவது கூப்பிட வேணாம், நீ அவனை கூப்பிட்டுருக்கலாம். இல்ல தினசரி திமுக திட்டுற யாரையாவது கூப்பிட்டு கருத்து கேட்டிருக்கலாம்ல. ஏன்பா இவங்களை நாங்க கைது செய்ய போறோம், நீ என்ன சொல்ற? என்ன கோபால க மேல கேஸ் வந்த போது இந்து ராம்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தானே, அப்ப ஏன் இவங்களுக்கு கூப்பிட்டு கேட்கல அப்படிங்கிற கேள்வி நமக்கும் வருது இல்லை. அதனால இது ஒட்டு மொத்தமா இந்த இருநூத்தி எழுபது பேரையும் எனக்கு ரொம்ப ஒரு உண்மையிலே இதை அதிரடியா நம்ம செஞ்சே ஆகணும். மோடியோ அமித்ஷாவையோ ராஜ்நாத் சிங்கையோ பார்த்து அவங்க காலில் உழுந்து ஏந்திரிக்காம காலை கெட்டியமா பிடிச்சிக்கணும். ப்ளீஸ் ஜி, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இவங்கெல்லாம் ரொம்ப சீனாவை ஆதரிக்கிறாங்க, பாகிஸ்தான் ஆதரிக்கிறாங்க, ரொம்ப முற்போக்கு.
முற்போக்காளர், முற்போக்குவாதி.
முற்போக்குன்னா இவங்க எல்லாம் சீனாவை ஆதரிக்கிறதும் திமுக ஆதரிக்கிறதும் தான் முற்போக்கு. நியாய தர்மத்தை பேசுறது முற்போக்கு கிடையாது. அதுல இந்த பயல்கள்லாம் இன்னொன்னு என்ன கிளைம் பண்ணிக்கிறானுங்க, ஒட்டுமொத்த தமிழ் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், கவிஞர்கள் சார்பாங்கிறான். நான் எழுத்தாளர், நீங்க ஒரு சமூக செயல்பாட்டாளர், நம்மளை மாதிரி ஒரு ஆயிரம் பேர் இருக்கோம்.
சாகித்ய அகாடமி அந்த சோதர்மன்லாம் இல இலக்கியவாதியே இல்லைன்னு இவங்களாவே.
இவங்க அப்ப இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் சேர்த்து இவன் எப்படி ரெப்ரசன்டேட்டிவ் ஆக முடியும்? இது வந்து வேணா இவங்க என்ன போட்டுக்கலாம், திமுக சார்பு, கம்யூனிஸ்ட் சார்பு, சீனா சார்பு, பாகிஸ்தான் சார்பு, விஜய் எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு பதிவு செய்ய உன்னை யாரும் வேணான்னாங்க. ஆனா நீ என்ன பண்ற, முற்போக்குங்கிற பேர்ல கோபால்ஜி சொன்னதுதான், முற்போக்குன்னா வாந்தி எடுக்கிறதுங்க, பிற்போக்குன்னா வயத்தால போகுது. இந்த பயலெல்லாம் இப்ப வாந்தி எடுக்கிற பயலுக்கு அதையே திம்மானுங்கன்னு நினைக்கிறேன். மோடி, அமித்ஷா இல்லை ராஜ்நாத் சிங்கை பார்த்து அவங்க காலை கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு நாம நம்ம எல்லாரும் கதறி அழுதாது, ஜி ப்ளீஸ், இந்த இருநூத்தி ஐம்பது ப்ளஸ் பயலுக இருக்காங்க, இவங்களை கொண்டு போய் திபேத்துலேயோ இல்லை பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர்லேயோ இல்லை ஆப்கானிஸ்தான்லேயோ கொண்டு போய் விட்டுருங்க. அதுவும் குறிப்பாக கம்யூனிசத்தை விமர்சிச்சா அவன் என்ன ஆனான்னே தெரியாதுல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களை கொண்டு போய் விட்டு கம்யூனி அங்கே போய் கம்யூனிசம் வாழ்கன்னுவானுங்க. அதனால இவங்களை கொண்டு போய் என்ன பண்ணோம், ஆப்கானிஸ்தான், ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவங்கெல்லாம் கொண்டு போய் விட்டாதான் தமிழ்நாடு கொஞ்சமா நமக்கு பழி வாங்குற எண்ணம்லாம் யாரும் நினைச்சிடக்கூடாது. அவங்க எந்த சித்தாந்தத்துக்கு வேலை செய்யறாங்களோ அவங்களோட இணைந்து இசைவா போகட்டும்,
மனிதநேய செயல்பாட்டை அங்க தொடங்கட்டும்.
அங்க போய் செய்யலாமே, இந்த மனிதநேய செயல்பாட்டை அங்க போய் செய்யலாம்ல.
இப்ப காசாவுக்கு அனுப்பணுங்கிறீங்களா அப்படின்னா?
இன்ஃபேக்ட் இவங்க பாலஸ்தீன்ல போய் செயல்படுறதோ இல்லை இஸ்ரேல்ல போய் நெத்தன்யாகுவை பார்த்து நீங்க மனிதத்தன்மை இல்லாம செயல்படுறீங்க, அவங்கெல்லாம் பாருங்க, துருக்கி அவனை ஏத்துக்காது, ஈரான் அவனை ஏத்துக்காது, அவங்கெல்லாம் இஸ்லாமிய நாடுகளே ஏத்துக்கலைனாலும் பரவாயில்ல, மனித நேயத்தோடு செயல்பட்டு இஸ்ரேல் இவங்களெல்லாம் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாமா? அது நமது கடமை இல்லையா? இந்த பயலெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கவிஞர்கள் அல்ல, கழிசடைகள்.